முதல் ஒரு மாதத்திற்கு Starlink இணைய சேவையை இலவசமாக வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு படிப்படியாக இலவச சேவை நிறுத்தப்பட்டு பணம் வசூலிக்கப்படும். எலான் மஸ்கின் Starlink நிறுவனம் கடந்த வாரம் Global Mobile Personal Communication by Satellite G M P C S உரிமத்தை தொலைத்தொடர்புத் துறையிடமிருந்து டாட் பெற்றுள்ளது. இதன் மூலம் உலகின் பல நாடுகளில் இணைய சேவை வழங்கி வரும் Starlink இந்தியாவிலும் காலடி எடுத்து வைக்கிறது. அடுத்த இரண்டு மாதங்களில் இந்த இணைய சேவை இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இணைய சேவையை வாடிக்கையாளர்களிடம் கொண்டு சேர்த்து பிரபலப்படுத்த பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறது Starlink நிறுவனம். அவ்வகையில் முதல் ஒரு மாதத்திற்கு இலவச சேவையை வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு படிப்படியாக இலவச சேவை நிறுத்தப்பட்டு பணம் வசூலிக்கப்படும். இதில் சிக்கல் என்னவென்றால் அதன் விலைதான். Starlink சேவைக்கருவியின் விலை முப்பத்து மூன்று பைசா ஆயிரம் வரை நிர்ணயிக்கப்படவுள்ளது. மாத கட்டணமாக மூவாயிரம் பைசா வசூலிக்கப்படவுள்ளது. வெளிநாடுகளில் பயன்பாட்டில் இருக்கும் இந்த ஸ்டார்லிங்கின் இணைய சேவையின் வேகம் ஐம்பது மெகாவினாடிக்கு இரும எண் முதல் இருநூற்று இருபது மெகாவினாடிக்கு இரும எண் வரை இருக்கிறது. குறைந்த வேகத்திற்கு ஒரு விலை, அதிக வேகத்திற்கு மற்றொரு விலை என பல திட்டங்கள் மற்ற நிறுவனங்களில் உள்ளதைப் போலவே இங்கும் இருக்கிறது. இதன் சிறப்பம்சம் மிகக்குறைவான Latency என்று பெரும்பாலான பயன்பாட்டாளர்களால் கூறப்படுகிறது. ஏற்கனவே Airtel, Jio நிறுவனங்கள் போட்டி போட்டு இந்தியாவில் இணைய சேவை வழங்கி வருகின்றன. இதற்கிடையில் B S N L அரசின் கவனிப்பின்றி கார்ப்பரேட் போட்டியில் வீழ்ந்து கிடக்கிறது. இந்த நிலையில் எலான் மஸ்கின் Starlink இந்தியாவில் களமிறங்குகிறது. எது எப்படியோ இந்த கடும்போட்டியில் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல விலையில் இணைய சேவை கிடைத்தால் நல்லது.